Thaiveedu, November 2024. இன அழிப்பும் சர்வதேச திரைப்பட விழாக்களும். எழுதியவர் ரதன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. 2024 பிப்ரவரி 15 25 வரை நடைபெற்ற 74வது பெர்லின் சர்வதேச திரைப்பட விழாவிலும் மத்திய கிழக்கு யுத்தம், உக்ரைன் ரஷ்ய யுத்தம் போன்றவை சர்ச்சையை ஏற்படுத்தின. விழாவில் வேலை பார்க்கும் 28 பேர் காசாவில் நடைபெறும் பிரச்சினையை இவ்வருட விழா விவாதத்துக்கு உட்படுத்தவில்லை என கண்டித்து கடிதம் ஒன்றை விழா அமைப்பினருக்கு அனுப்பியிருந்தனர். 2 இயக்குநர்கள் தங்கள் படங்களை இறுதி நேரத்தில் விழாவில் திரையிட அனுமதிக்கவில்லை. 7 நடுவர்கள் மத்தியில் இடம்பெற்ற பல்வேறு அரசியல் விவாதங்கள் கருத்து மோதல்களை நிகழ்த்தியுள்ளன. AFD alternative for Germany கட்சியை விழா ஆரம்ப நிகழ்வுக்கு அழைத்திருந்தமையை பலர் கண்டித்தனர். பின்னர் விழா அமைப்பினர் அவர்களுக்கு கொடுத்த அழைப்பை மீள பெற்றுக் கொண்டனர். AFD கட்சி மற்றும் அவர்களது உறுப்பினர்கள் அடிப்படை ஜனநாயக மதிப்புகளுக்கு மாறான கருத்துக்களை கொண்டுள்ளார்கள் என விழா அமைப்பினர் தெரிவித்தனர். The AFD and many of its members and representatives hold views that are deeply contrary to the fundamental values of democracy. AFDக்கு அனுப்பிய கடிதத்தில் இவ்வாறும் சுட்டிக்காட்டியிருந்தனர். They officially call for a German dominant culture instead of multiculturalism. It says on your website, multiculture is non-culture. Catalan filmmaker and jury member Albert Serraவின் Putin ஆதரவு குரலும் ஊடகங்களால் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டது. இவர் பெர்லின் திரைப்பட விழா நடுவர்களுள் ஒருவராவார். திரைப்பட விழாவில் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டோர் பாலஸ்தீனியத்துக்கு ஆதரவு குரல்களை வெளிப்படுத்தினர். உடனடி போர் நிறுத்தத்தை வலியுறுத்தினர். ஜோன் கிரேசன், சுனில் சங்கிரி, அயோ சலித்தபா ஆகியோர் தங்களது படங்களை பெர்லின் விழாவில் திரையிட அனுமதிக்கவில்லை. ஜெர்மன் அரசின் பாலஸ்தீன ஆதரவுக்கு எதிரான நடவடிக்கையை கண்டித்தே படங்களை மீள பெற்றுக் கொண்டனர். இத்திரைப்பட விழாவில் 2 பாலஸ்தீனிய சமூக அரசியல் போராளிகள், 2 இஸ்ரேலிய சமூக அரசியல் போராளிகள் இணைந்து இயக்கிய நோ அதர் லேண்ட் திரைப்படம் திரையிடப்பட்டு சிறந்த விவரண திரைப்பட விருதையும் Panorama Audience Award for Best Documentary Film and Berlinale Documentary Film Award பெற்றது. இப்படம் மேற்கு கரையில் நடைபெறும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை மையப்படுத்தியது. இப்படம் டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவிலும் திரையிடப்பட்டது.
பெர்லின் சர்வதேச திரைப்பட விழாவில் அரசியல் வாத பிரதிவாதங்கள் என்பது இது முதல் தடவையல்ல. முன்னரும் பல தடவைகள் அரசியல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. 1995 நடைபெற்ற விழா மேற்கு நாடுகள் சோவியத் யுத்தம் பற்றிய படங்களை திரையிட்டிருந்தது. முதல் அலை ஐரோப்பிய திரைப்பட விழாக்கள் Cannes, Berlin, Venice, San Sebastian போன்றவை அரசியல் அலைக்கு தொடர்ந்து முக்கியத்துவம் அளித்தே வந்துள்ளன. 2023 வருட பெர்லின் சர்வதேச திரைப்பட விழாவின் பெர்லினேல் ஆரம்ப நிகழ்வில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தொலைக்காட்சி மூலம் தோன்றி உரையாற்றினார். ஷான் பென், அரன் காஃப்மன் ஆகியோர் இயக்கிய சூப்பர் பவர் விவரண திரைப்படமும் இவ்விழாவில் திரையிடப்பட்டது. இப்படம் உக்ரைன் ரஷ்ய போரின் ஆரம்ப நாட்களை மையமாக கொண்டது. இதில் செலன்ஸ்கியுடனான உரையாடல்களும் இடம்பெறுகின்றன. ஷான் பென் அனைவராலும் அறியப்பட்ட சிறந்த நடிகர். இவர் ஏற்கனவே அமெரிக்காவின் ஈராக் மீதான ஆக்கிரமிப்பை கண்டித்திருந்தார். இவர் கியூபாவிற்கும் பயணித்துள்ளார். இவர் உக்ரைன் மீதான ரஷ்ய போரை இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். Ukraine's fight for democracy is our fight too. 2023 ஆண்டு பெர்லின் சர்வதேச திரைப்பட விழா ஈரானின் தற்போதைய அரசையும் கண்டித்தது. விழாவில் பேசிய பிரெஞ்சு ஈரானிய நடிகை Farahani, "For breaking this wall, we need all of you. This wall is a wall of oppression. This regime lies and executes. This regime puts innocent people in prison. The prisons of Iran are full of innocent people" என கூறினார். உலகின் சிறந்த திரைப்பட விழா. பெர்லின் திரைப்பட விழா உலகின் சிறந்த 5 திரைப்பட விழாக்களுள் ஒன்றாகும். பொதுவாகவே திரைப்பட விழாக்களில் அரசியல் சர்ச்சை என்பது இயல்பானது. 1932 முதலாவது சர்வதேச திரைப்பட விழா வெனிஸில் ஆரம்பிக்கப்பட்டது. லெனின் எம்மிடமுள்ள முக்கியமான கலை சினிமா என குறிப்பிட்டார். சோவியத் யூனியன் உலகிற்கு பல நல்ல இயக்குநர்களை கொடுத்துள்ளது. Sergei Eisenstein, Vsevolod Pudovkin, Dziga Vertov, Alexander Dovzhenko போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். லெனினால் ஆரம்பிக்கப்பட்ட சோவியத் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த ஸ்டாலின் விரும்பினார். இவரது கட்டளையில் மாஸ்கோ சர்வதேச திரைப்பட விழா 1935 ஆரம்பிக்கப்பட்டது. 1959 பின்னர் இவ்விழா 2 வருடங்களுக்கு ஒருமுறை நடத்தப்பட்டது.
1963 இத்தாலிய இயக்குனர் ஃபெலினியின் 8.5க்கு சிறந்த திரைப்பட விருது கொடுக்கப்பட்ட போது சர்ச்சைகள் எழுந்தன. சோவியத் சார்பு படம் சார்பு நாடுகளிலிருந்து திரையிடப்பட்ட படத்துக்கு விருது கொடுக்கப்பட வேண்டும் என விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. சோவியத் திரைப்படங்கள் மேற்கு நாடுகளின் திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டது வெகு குறைவு. அதேபோல் சோவியத் சார்பு நாடுகளும் தங்களது திரைப்பட விழாக்களில் மேற்கு நாடுகளின் திரைப்படங்களை தவித்தன. ஆனால் கலை ரீதியான படங்கள் திரையிடப்பட்டன. இரு பக்கமும் மூன்றாம் உலக நாடுகளின் திரைப்படங்கள் திரையிடப்பட்டன. ஆரம்பத்தில் உதவி குறிப்புகள் அல்லது தலைப்புகளின்றி பல படங்கள் திரையிடப்பட்டன. தொழில்நுட்ப வளர்ச்சி இன்று உதவி குறிப்புகளின்றி படங்கள் திரையிடப்படுவதில்லை என்ற அளவிற்கு மாற்றம் பெற உதவியுள்ளது. திரைப்பட விழாக்கள் அரசின் நிதி உதவியுடனேயே நடத்தப்படுகின்றன. இதனால் இவை சுயமாக இயங்குமா என்ற கேள்வி உள்ளது. சமூகவியலிலிருந்து மானுடவியல் வரையிலான கருத்தாக்கங்களை கொண்ட படங்களை இவ்விழாக்களில் திரையிடப்பட வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டாலும் இது சாத்தியப்பட்டுள்ளதா? திரைப்பட விழாக்கள் கருத்தியலுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பதல்ல. ஒரு திரைப்பட விழாவிற்கு பல்வேறு தொழில் முறைகள் உள்ளன. சுயாதீன திரைப்பட கலைஞர்கள் அவர்களது படங்களுக்கு ஊடாக அறிமுகப்படுத்தப்படுகின்றனர். பின்னர் அவர்களது படங்கள் திரைப்பட முகவர்களால் வாங்கப்படுகின்றன. திரைப்பட கலைஞர்கள் சந்திக்கும் ஒரு சங்கமம் அங்கு நடைபெறுகின்றது. ஒரு தொடர் அமைவு நெட்வொர்க் உருவாக்கப்படுகின்றது. உள்நாட்டு திரைப்படத்துறையின் வளர்ச்சிக்கும் காரணமாக உள்ளது. உள்ளக வெளியக அமைவுகளையும் சிக்கல்களையும் தாங்கியே விழா நடைபெறுகின்றது. பெரிய திரைப்பட விழாக்களில் சுமார் 250-300 வரையிலான திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன. பெரும்பாலான படங்கள் 2 தடவைகள் திரையிடப்படுகின்றன. உள்ளக நுகர்வோர் அதிகளவு வரும் பட்சத்திலேயே அரங்குகள் ஆக குறைந்தது 75% நிறைந்து காணப்படும். Can, Venice, Berlin, Toronto போன்ற இடங்களில் நடக்கும் திரைப்பட விழாக்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து பலர் வருகின்றனர். இப்பொழுதெல்லாம் நாட்டிலுள்ள குடிவரவாளர்களையும் இத்திரைப்பட விழாக்கள் குறிவைக்கின்றன. இன்று புதிய சமூகங்கள் இத்திரைப்பட விழாக்களுக்கு ஊடாக அறிமுகப்படுத்தப்படுகின்றன. அச்சமூகங்களின் அரசியல், பொருளாதார, சமூக காரணிகளை புதிய பார்வையாளர்கள் நுகர்கின்றனர்.
திரைப்பட விழாக்களுக்கு வரும் பார்வையாளர்கள் ஒரு சீரிய படைப்பை நுகரும் நோக்குடன் வருவதனால் அங்கு திரையிடப்படும் திரைப்படங்களும் சீரிய கருத்தியலை கொண்டுள்ளன. வணிக திரைப்படங்களிலிருந்து இப்படங்கள் மாறுபட்டுள்ளன என்பதனை அவர்கள் அறிவார்கள். அதனால் இத்திரைப்பட விழாக்கள் ஒரு சமூக மாற்றியக்கமாக உருவாகிறது. நாட்டில் நிகழும் அரசியல் மாற்றம் திரைப்பட விழாக்களை சமூக பொருளாதார அடையாளங்களை வெளிப்படுத்தும் அரங்காக உருமாற்றம் செய்கின்றன. பார்வையாளர்களிலிருந்து போராளியாக, கேள்வி கேட்பவராக மாற்றம் பெறுவதற்கான களத்தை இவ்விழாக்கள் கொடுக்கின்றன. உலகமயமாதல், நவதாராளவாதம், பாசிசம், இனவாதம், நிறவாதம் போன்ற பல விடயங்களையும் உள்ளடக்கிய படங்கள் திரையிடப்படுகின்றன. ஊடகங்கள் இப்படங்களை பற்றிய கருத்துக்களை, விமர்சனங்களை வெளிப்படுத்துகின்றன. இவ்விழாக்களில் திரையிடப்படும் விவரண திரைப்படங்கள் நேரடி அரசியலையும் பேசுகின்றன, அரசுகளை விமர்சிக்கின்றன. இவை பல சமயங்களில் ஒரு சார்பாகவும் உள்ளன. பல படங்கள் மக்களுக்கான குரலை எழுப்ப தவறுவதில்லை. மேற்கு நாடுகளின் திரைப்பட விழாக்கள் அதிகளவு மூன்றாம் உலக நாடுகளின் சமூக அரசியல் படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றன. குறிப்பாக ஈரானிய படங்கள் அதிகளவு Cannes, Venice, Toronto, Berlin திரைப்பட விழாக்களில் திரையிடப்படுகின்றன. இன்றைய ஈரானிய அரசுக்கு எதிரான கருத்தியலை இப்படங்களினூடாக இவ்விழாக்கள் வெளிப்படுத்துகின்றன. இங்கு இரண்டு தொழிற்பாடுகள் ஒரே சமயத்தில் நடைபெறுகின்றன. ஒன்று, ஈரானிய அரசின் அடக்குமுறையை விமர்சித்தல். இரண்டாவது, ஈரானிய அரசுக்கு எதிரான ஒரு அரசியல் கருத்தியலை உருவாக்குதல். டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவும் ஈரானிய படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து திரையிடுகின்றன. சத்தமின்றி பல அரசியல் படங்கள் டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டு வருகின்றது. ஆனால் இங்கு முக்கியம் எவ்வாறான அரசியல் திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன என்பதே. இவ்வருடம் நோ அதர் லேண்ட் பாலஸ்தீனம், to a land unknown பாலஸ்தீனம், the seed of the sacred fig Iran, universal language Quebec Canada, shepherds Canada போன்ற முக்கிய படங்கள் திரையிடப்பட்டன. இவற்றை விட little Jaffna, the last Republican Donald ட்ரம்பை மையப்படுத்தியது, men of war, from ground zero போன்ற படங்களும் திரையிடப்பட்டன. கடந்த காலங்களில் பல முக்கிய அரசியல் திரைப்படங்கள் திரையிடப்பட்டுள்ளன. குறிப்பாக ஹாலிவுட் அரசியல் படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் உலக நாடுகளில் அரசியல் பிரச்சினைகளை மையப்படுத்திய படங்களும் திரையிடப்பட்டுள்ளன. ஆனாலும் மேற்கு நாடுகளை அதிகம் விமர்சிக்கப்பட்ட படங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளன. அதேபோல் கம்யூனிச ஆதரவு படங்களும் தவிர்க்கப்பட்டுள்ளன.
எனவே டொரண்டோ விழாவிற்கும் அரசியல் உண்டு. அரசியலிலும் டொரண்டோ விழா சிக்கியுள்ளது. அரசியல் சுயாதீனம் என்பதனை இன்றைய திரைப்பட விழாக்கள் இழந்துவிட்டன என்பதே நிதர்சனமான உண்மை. அடுத்த வருடம் டொரண்டோவின் 50வது சர்வதேச திரைப்பட விழா நடைபெறவுள்ளதால் கடந்த 50 வருட டொரண்டோ விழா பற்றி ஒரு விரிவான கட்டுரை அடுத்து வரும் இதழ்களில் வெளியாகும். இவ்வருடம் உலகெங்கும் பாலஸ்தீனிய ஆதரவு குரல்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. குறிப்பாக யுவதிகள், இளைஞர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் அதிக குரல்களை எழுப்புகின்றனர். பல்கலைக்கழக மாணவர்களது சுயாதீன குரல்கள் ஒடுக்கப்படுகின்றன. ஆனாலும் அவர்கள் தொடர்ந்தும் போராடி வருகின்றனர். 2024 விழாவின் முதல் நாளன்று பிரின்ஸ் வேல்ஸ் அரங்கில் மாலை 6 மணிக்கு அமெரிக்க திரைப்படமான நட் கிராக்கர்ஸ் திரையிடப்பட்டது. அரங்கின் முன்னாலும் அரங்கினுள்ளும் புகுந்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவிற்கு நீண்ட காலமாக RBC எனப்படும் ராயல் வங்கி நிதி வழங்கி வந்தது. இந்த வங்கிக்கு இஸ்ரேலுடன் தொடர்புகள் உள்ளன. எனவே இவர்களிடமிருந்து நிதி பெறுவதனை நிறுத்து போன்ற கோஷங்கள் முன்வைக்கப்பட்டன. RBC is killing our future, RBC funds genocide போன்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இவற்றை விட வெரைட்டி சஞ்சிகை ஹாலிவுட் நட்சத்திரங்களுடன் இணைந்து கனேடிய திரைத்துறையினர் டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழா அமைப்பினருக்கு ராயல் வங்கியுடனான தொடர்பை துண்டிக்குமாறு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. A group of Canadian filmmakers joined together with Hollywood stars, urging the Toronto Film Festival to cut its ties with RBC because of its funding of the oil and gas industry. Variety, September 5th, 2024. வழமைக்கு மாறாக இவ்வருடம் 2 போர்கள் நடைபெற்று வருகின்றன. பாலஸ்தீனிய ஆதரவு குரல் எழுப்புவோர் ரஷ்யாவுக்கு எதிராக குரல் எழுப்பவில்லை. அதே சமயம் உக்ரைனுக்கு ஆதரவாகவும் கருத்துகள் வெளியிடவில்லை. இதுவரை நடந்து முடிந்த 4 முக்கிய திரைப்பட விழாக்களிலும் வெனிஸ், can, Berlin, Toronto பாலஸ்தீனத்துக்கு எதிரான இஸ்ரேலின் யுத்தத்தை நிறுத்துமாறு அறிக்கை விடவில்லை. டொனால்ட் ட்ரம்பின் ஜனவரி 6 சம்பவத்தை மையமாக கொண்ட the last Republican திரைப்படத்தை திரையிட்ட டொரண்டோ தி அப்ரெண்டிஸ் படத்தை திரையிடவில்லை.
இப்படம் கேன் திரைப்பட விழாவில் இவ்வருடம் திரையிடப்பட்டது. இப்படத்தில் செபஸ்டியன் ஸ்டான் டொனால்ட் ட்ரம்பாக நடித்துள்ளார். ஈரானிய இயக்குனர் அலி அபாசி இயக்கியுள்ள இப்படம் டொனால்ட் ட்ரம்பின் வாழ்க்கையை மையப்படுத்தியது. இப்படம் அமெரிக்கா, கனடா, டென்மார்க், அயர்லாந்து கூட்டு தயாரிப்பாகும். பொதுவாகவே கேன் திரைப்பட விழாவின் பின்னர் டொரண்டோ விழா நடைபெறுவதால் அங்கு திரையிடப்படும் பெரும்பாலான படங்கள் இங்கும் திரையிடப்படும். இப்படத்துக்கு டொனால்ட் ட்ரம்ப் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றார். இதனால் இப்படம் அமெரிக்காவில் திரையிடுவதில் சிக்கல்கள் உள்ளன. தற்சமயம் டொரண்டோ திரையரங்குகளில் காண்பிக்கப்படுகின்றன. டொரண்டோ விழா அமைப்பினர் டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவாக இப்படத்தை திரையிடவில்லையோ அல்லது இதுவும் அவர்களது அரசியலா? Russians at War. Russians at War ஒரு கனடிய திரைப்படம். இதற்கு டிவி ஒன்டாரியோ 340,000 கனடிய டாலர்களை நிதியாக வழங்கியிருந்தது. டிவி ஒன்டாரியோ அரசின் தொலைக்காட்சியகம். டிவி ஒன்டாரியோ இப்போது TVO is an educational television network formed out of and run by the Ontario Educational Communications Authority, OECA, a crown corporation owned by the Government of Ontario. கனடிய மத்திய அரசின் ஊடக நிதியிலிருந்தும் ஒரு பகுதியை இப்படத்துக்கு டிவி ஒன்டாரியோ வழங்கியிருந்தது. இப்படம் ஏற்கனவே வெனிஸ் சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. இப்படத்தின் இயக்குனர் ஒரு ரஷ்ய கனேடியர், அனஸ்டாசியா ட்ரோஃபிமோவா. இந்த விவரண திரைப்படத்தின் இயக்குனர். ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமித்த பகுதிகளில் ரஷ்யாவின் அனுமதியின்றி இப்படத்தை படம் பிடித்ததாக இதன் இயக்குனர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். மேலும் அவர் ரஷ்யாவின் உக்ரைன் மீதான ஆக்கிரமிப்பை தான் கண்டிப்பதாகவும் கூறியிருந்தார். இருப்பினும் இப்படத்தை டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிட வேண்டாம் என உக்ரைனியன் கனேடிய காங்கிரஸ் போராட்டத்தில் ஈடுபட்டது. இப்படத்தின் முதலாவது திரையிடல் செப்டம்பர் 13 இருந்தது. இப்படம் 3 நாட்கள் திரையிடுவதாகவும் இருந்தது. செப்டம்பர் 13, 14, 15. செப்டம்பர் 5 15 திரைப்பட விழா நடைபெற்ற காலம். இப்படத்தை கண்டித்து கனேடிய உதவி பிரதமர் Chrystia Freeland, "It's not right for Canadian public money to be supporting the screening and production of a film like this.
கனேடியர்களின் சொந்த பணத்தில் இவ்வாறான திரைப்படங்கள் தயாரிக்கப்படுவதும் திரையிடலுக்கு ஆதரவு கொடுப்பதும் சரியானதல்ல என்று தெரிவித்திருந்தார். முதலில் டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழா அமைப்பினர் இப்படத்தின் திரையிடலை உறுதிப்படுத்தியிருந்தனர். எனினும் பின்னர் குறிப்பிட்ட நாளில் இப்படம் திரையிடப்படவில்லை. அதாவது டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்படவில்லை. திரைப்பட விழா முடிந்த பின்னர் செப்டம்பர் 17 அன்று இரு காட்சிகளாக பலத்த பாதுகாப்பின் மத்தியில் திரையிடப்பட்டது. டிவி ஒன்டாரியோ இப்படத்தை அக்டோபர் மாதம் தொலைக்காட்சியில் திரையிடுவதாக இருந்தது. அதனை டிவி ஒன்டாரியோ இரத்து செய்துவிட்டது. இப்படம் முதலில் வெனிஸில் திரையிடப்பட்ட பின்னர் பிரித்தானிய பத்திரிகையான கார்டியனில் வெளிவந்த விமர்சனத்தின் ஒரு பகுதி இது. Young soldiers are portrayed grappling with the purpose of their fight. Their motivations to join Vladimir Putin's invasion of Ukraine vary from financial to a sense of camaraderie. It's so confusing here. I don't even know what we are fighting for, says one soldier. A sentiment shared by others who are largely portrayed in a sympathetic light. Bliss, Hemda. Israeli Film Council and the Ministry of Sport and Culture நிதியுதவியுடன் தயாரிக்கப்பட்ட இப்படமும் டொரண்டோ விழாவில் சர்ச்சையை உருவாக்கியது. Jews Say No to Genocide, Artists Against Art Washing and Writers Against the War on Gaza, WAWOG ஆகிய அமைப்புகள் செப்டம்பர் 11 அன்று ஸ்கோசியா திரையரங்கின் முன்னர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இப்படத்தை ஷெமி ஜர்ஹின் இயக்கியுள்ளார். இவ்வருட விழாவில் பல நல்ல திரைப்படங்கள் திரையிடப்பட்டன. வரும் இதழ்களில் இப்படங்கள் பற்றி விரிவாக பார்க்கலாம். பிரெஞ்சு படமான லிட்டில் ஜாஃப்னா ஆர்ப்பாட்டங்களின்றி அமைதியாக செப்டம்பர் 14 அன்று ராயல் அலெக்சாண்ட்ரியா அரங்கிலும் செப்டம்பர் 15 அன்று ஸ்கோசியா திரையரங்கிலும் திரையிடப்பட்டது. இப்படத்தை பிரான்சில் பிறந்து வளர்ந்த இலங்கை வம்சாவளி இளைஞர் லாரன்ஸ் வேலின் இயக்கியுள்ளார். இவரே இப்படத்தின் நாயகனும் ஆவார். இவர் முன்பு இதே பெயரில் ஒரு குறும்படத்தையும் இயக்கியுள்ளார். அதில் ஷோபா சக்தி, இயேசுதாசன் அந்தோனிதாசன் பிரதான பாத்திரத்தில் நடித்துள்ளார். லிட்டில் ஜாஃப்னா முழுநீள படத்தில் ராதிகா, வேல ராமமூர்த்தி ஆகியோரும் நடித்துள்ளனர். ஏற்கனவே டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் Iniyavan, Asoka Hangama, This Place, V T Nayani, Funny Boy, Deepa Mehta ஆகிய படங்கள் இலங்கை தமிழ் மக்கள் பிரச்சினையை வெளிப்படுத்தியுள்ளன. அவ்வரிசையில் லிட்டில் ஜாஃப்னா படமும் இடம்பெறுகின்றது. பிரான்சின் தலைநகர் பாரிஸில் உள்ள சிறு பகுதி லா ஷெப்பெல்.
தமிழர்களின் வணிக நிறுவனங்கள் அதிகமாக உள்ள பகுதி இது. சில மாதங்களுக்கு முன்னர் டிக்டாக் பதிவர் ஒருவரை தாக்கிய சம்பவம் இப்பகுதியிலேயே இடம்பெற்றது. லா ஷெப்பலை குட்டி யாழ்ப்பாணம் எனவும் அழைப்பார்கள். மேற்கு நாடுகளில் ஒவ்வொரு சமூகத்தினரும் அதிகமாக வாழும் பகுதியை Little Italy, China Town, Little India போன்ற பெயர்களில் அழைப்பது வழமை. லிட்டில் ஜாப்னா பகுதி விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இங்கு ஈழப்போருக்காக நிதி சேகரிக்கின்றார்கள். இங்கு நடைபெறும் முறைகேடுகளை புலனாய்வு செய்ய அகதியாக பிரான்ஸ் வந்துள்ள மைக்கேல் புலியு லாஷப்பல் புலிக்கோட்டைக்குள் செல்கின்றார். அவர்களில் ஒருவராகி தலைவரின் நம்பிக்கைக்குரியவராக மாறி அவர்களை காட்டிக் கொடுக்கின்றார். பிரான்சில் புலிகள் எவ்வாறு நிதி சேகரிக்கின்றார்கள், கடத்தல், ஆட்கடத்தல் போன்ற பல்வேறு சட்டத்துக்கு புறம்பான விடயங்களை செய்கின்றார்கள் என்பதனை இப்படம் வெளிப்படுத்தியுள்ளது. இக்குழுவுக்கு தலைவராக வேல ராமமூர்த்தி உள்ளார். கிரிக்கெட் பந்தினால் அடித்து ஒருவர் கொலை செய்யப்படுகின்றார். லாஷப்பல் புலிகளை ஒரு மாஃபியா கும்பலாக படம் பதிவு செய்துள்ளது. வழமையான தமிழ் சினிமா போன்று காதலும் உள்ளது, கடும் வன்முறையும் உள்ளது. படத்தில் அடையாளம் பற்றி உரையாடல் ஒன்றும் இடம்பெறுகின்றது. நிலத்துடன் அடையாளம் இணைந்துள்ளது என்பது இயக்குனரின் கருத்து. டொரண்டோவில் இப்பட திரையிடலின் பின்னர் கேள்விகளுக்கு பதிலளித்த இயக்குனர் இது ஒரு தமிழீழப் படம் என்று கூறினார். தனக்கு இரண்டு அடையாளங்கள் உள்ளன. ஒன்று பிரெஞ்சு பிரஜை, இரண்டாவது தமிழ். எனவே நான் இரண்டையும் நியாயப்படுத்திவிட்டேன் என்றார். படத்தில் இவர் இலங்கையில் தமிழர்கள் படும் துயரங்களை வசனங்களாக வெளிப்படுத்தியுள்ளார். ஆனால் அதற்காக நிதி சேகரிப்பவர்கள் மிக மோசமான வன்முறையாளர்கள், கொள்ளையர், கொலைகாரர்கள், மனிதாபிமானமற்றவர்கள் என உருவகப்படுத்தியுள்ளார். முடிவில் தான் ஒரு நியாயமான பிரெஞ்சு பிரஜை என கூறியுள்ளார். படம் முடிந்தபோது நுகர்வோர் மனதில் வன்முறையே மேலோங்கி நிற்கின்றது. படத்தில் பிரான்ஸ் புலி உறுப்பினர்களின் உடல் மொழி, உரையாடல் போன்றவை அவர்கள் ஒரு ஒடுக்கப்படும் இனத்துக்காக இயங்கும் போராளிகளாக வெளிப்படுத்தப்படவில்லை. காட்சிகள் மிக கவனமாக கட்டமைக்கப்பட்டுள்ளன. விடுதலை புலிகளின் போராட்டத்துக்கும் புலம்பெயர் புலிகள் அமைப்புகளுக்கும் இடையில் ஒரு முரண் எதிர்நிலையுள்ளது என்று காட்டாமல் போராட்டத்தின் அங்கமாக இவ்வமைப்புகள் உள்ளன என வெளிப்படுத்துகின்றார். இதனாலேயே இயக்குனரின் பிரதிநிதித்துவம் பற்றிய கேள்வி எழுகின்றது.
ஹாலிவுட் படங்களில் போராளிகள் குழுக்களை இவ்வாறே சித்தரிப்பார்கள். ஹாலிவுட் அரசியலின் மறுபிரதியே இப்படம். இதுவரை வெனிஸ், டொரண்டோ, ஜூரிச் ஆகிய திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டுள்ளது. இப்படத்தின் பார்வையாளர்களில் பெரும்பாலானோர் தமிழர்கள் அல்லாதவர்கள். இவர்கள் முன் இவ்வாறான ஒரு கருத்தியலை கொண்ட படத்தை கொண்டு செல்வதன் நோக்கத்தின் பின்னணி என்ன? டொரண்டோ திரையிடலின் பின்னர் சமூக வலைத்தளங்களில் வெளிவந்த பல கருத்துகள், விடயம் புதியது, விடுதலை புலிகள் மிகவும் மோசமானவர்கள், இவற்றுடன் பொதுவாகவே குடிவரவாளர்கள் வன்முறையாளர்கள் என்ற கருத்து நிலையும் முன்வைக்கப்பட்டது. ஐரோப்பிய நாடுகளில் வலதுசாரி அமைப்புகள் குடிவரவாளர்களை வெளியேற்ற வேண்டும் என்ற கோஷத்துடன் செயற்படுகின்றன. ஜெர்மனியின் வலதுசாரி கட்சியான AFD சகல குடிவரவாளர்களையும் வெளியேற்ற வேண்டும் என கோரி வருகின்றது. இவர்களுக்கான படமாக இது அமைந்துவிட்டது. ஆனாலும் பிரான்சின் லாஷப்பலின் உண்மை நிலையை இப்படம் வெளிப்படுத்தியுள்ளது என்பது மறுப்பதற்கில்லை. இப்படத்தில் ராதிகா சிறப்பாக நடித்துள்ளார். ஆனால் அவரும் வேல ராமமூர்த்தியும் பேசும் உரையாடல் மொழி ஒரு அந்நியத்தன்மையுடன் வெளிப்படுகின்றது. இயக்குனர் சிறப்பாக நடித்துள்ளார். இப்படம் மிகவும் சிறப்பாக படமாக்கப்பட்டுள்ளது. பின்னணி இசை சிறப்பாக உள்ளது. இவ்வளவு இருந்தும் படம் கூறும் விடயம் பிரான்சின் பெரும்பான்மை சமூகத்திடமிருந்து தமிழர்களை அந்நியப்படுத்துவதற்கு துணை போகின்றது. கேன் திரைப்பட விழாவில் 2015ஆம் ஆண்டு தீபன் திரைப்படம் சிறந்த பட விருதை பெற்றது. இப்படம் ஒரு தெலுங்கு படத்தை போன்ற மிக மோசமான படம். கேன் விருதுக்கான காரணம் இப்படம் அங்கு வாழும் முஸ்லிம் மக்களை மிக மோசமாக சித்தரித்தமையேயாகும். அதிலும் மற்றொரு சிறுபான்மையினமான இலங்கை தமிழர்கள் முஸ்லிம்களை மோசமாக சித்தரித்துள்ளனர். தன்னை முற்போக்காளராக காட்டிக்கொள்ளும் ஷோபா சக்தியும் துணை போயுள்ளார். அதே போன்ற மற்றொரு முயற்சியே இது. இப்படத்தை தேர்வு செய்ததன் மூலம் டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழா தனது அரசியலை வெளிப்படுத்தியுள்ளது. நன்றி.